அஸ்ஸலாமு அலைக்கும். Unavu Thattu channel பண்ணி வரக்கூடிய முதல் ரமலான் இது. சிறப்பான நாட்கள் நம்மளை நோக்கி வந்துக்கிட்டு இருக்குது. பொதுவாக ரமலான் மாதத்துக்கு ப்ரீ பிளானாக நான் என்னென்னலாம் பண்ணி வச்சுக்குவேங்கிற ஒரு சிம்பிள் கிச்சன் டிப்ஸை தான் உங்களுக்கு நான் கூடுமான வரையும் ஈஸியாக சொல்லியிருக்கிறேன். இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பொதுவாகவே எங்கள் வீட்டில் அன்னன்னைக்கு இஃப்தாருக்கு ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு தான் சாப்பிடுவோம். அதனால் இந்த ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்ற பழக்கம் என்னோடய வியூவர்ஸ்க்கும் நான் மோட்டிவேட் பண்ண மாட்டேன். ஒருவேளை உங்களுக்கு தேவைன்னா சொல்லுங்கள், அதுக்கான நான் ரெசிபீஸை ஷேர் பண்ணுறேன். ரமலான் நாட்களில் எப்படி எப்படிலாம் டைமை மிச்சம் பண்ணலாம், என்ன என்ன மாதிரி தேவைகளுக்குள்ள வேலைகள்லாம் செஞ்சு வச்சுக்கலாங்கிறத தான் இந்த வீடியோவில் உங்கள் கூட நான் ஷேர் பண்ண போகிறேன். நிறைய பேர் அவங்கவுங்க சேனலில் சொல்லியிருக்கிற டிப்ஸாக இருந்தாலும் சில விஷயங்கள் இதில் புது மாதிரியாக இருக்கும். என்னோடய சேனல் இப்போ தான் உங்களை புதுசாக ரீச் பண்ணுதுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகலாமா? ஃபஸ்ட் ஐடியாவாக பொரியரிசி. நாகூர் நாகை சைடு எல்லாருக்கும் இது தெரிஞ்சிருக்கும். பொரியரிசி வறுத்து கீரையில் போட்டு ஆக்குவாங்க. ஃப்யூச்சரில் நம்ம சேனலில் அந்த ரெசிபி வரும். அரிசி ஒரு கப்பை வறுத்து அதோட ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பும் ஒரு நாலு வரமிளகாவும் சேர்த்து ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கிட்டோம்னாக்கா அன்னன்னைக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நோன்பு முப்பது நாளைக்கும் கீரை ஆக்குவாங்க சில வீடுகளில். டெய்லி பொரியரிசி வறுத்துக்கிட்டு சிரமப்பட்டுக்கிட்டு இல்லாமல் இந்த மாதிரி நம்ம முன்கூட்டியே அரைச்சி சேர்த்து வச்சுக்கிட்டோன்னா கீரை ஆக்குற டைமில் யூஸாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வீடியோ கரம் மசாலா. ஒவ்வொரு வீட்லேயும் இருக்க வேண்டிய மசாலா இது. இதுக்காக ஐம்பது கிராம் பட்டை, ரெண்டு டேபிள் ஸ்பூன் சோம்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஏலக்காய், ஒரு டேபிள் ஸ்பூன் கிராம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அன்னாசி பூ, கொஞ்சம் கல்பாசி, ஜாதி பத்திரி, ஒரு பத்து பிரியாணி இலை. இதையெல்லாம் ஒரு கடாயில் சேர்த்து லேசாக மணம் வர அளவுக்கு வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இது ஆறுனதுக்கப்புறம் நல்லா ஒரு ஏர்டைட்டான பாட்டிலில் அரைச்சி சேர்த்து வச்சுக்கிட்டோன்னா எல்லா மாதிரியான கறி வகைகளுக்கும், சமோசா ஸ்டஃபிங்கு, பிரியாணி இதுக்கெலாம் இது ஒரு கால் டீஸ்பூன் போட்டோன்னா சரியான அல்டிமேட்டான மணமாக இருக்கும். பொரியரிசி பொடியாக்குன ஜார்லேயே நான் கொடுத்து அரைச்சி எடுத்துக்கிறேன். இதை ஸ்டோர் பண்ணி வைக்கிற பாட்டில் ஈரனப்பாக இல்லாததாக பார்த்துக்கோங்க. ஃப்ரிட்ஜில் வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. நல்லா ஒரு ஏர்டைட் பாட்டிலில் போட்டு நார்மலாக வெளியே வச்சே யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வீடியோவாக நம்ம பஜ்ஜி மிக்ஸ் தான் பார்க்க போகிறோம். நோம்பு காலம்னு இல்லாமல் சாதாரணமாக எல்லா நாளைக்குமே தேவைப்படுற ஒரு மிக்ஸு தான் இது. அவசியம் ட்ரை பண்ணி பாருங்கள். நாலு கப்பு கடலை மாவு, ஒரு கப்பு இடியாப்ப அரிசி மாவு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் பெருங்காயத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகத்தூள், தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். அதிக குவான்டிட்டியில் எடுக்கிறோங்கிறதுனால மிளகாய்த்தூள் பெருங்காயத்தூள்லாம் அதிகமாகவே தேவைப்படும். சோடாப்பு இப்போ சேர்க்கக்கூடாது. நம்ம எப்போ மிக்ஸ் ரெடி பண்ணி பஜ்ஜி சுட போகிறோமோ அந்த டைமில் சோடாப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இந்த மிக்ஸு கையில் இருந்துச்சுன்னா சட்டுன்னு ஒரு விருந்தாளி வந்தால் கூட ஒரு வெங்காயத்தை அறுத்து போட்டு இந்த கலவையை கொஞ்சம் எடுத்து போட்டு ஒரு வெங்காய பஜ்ஜி சுட்டு கொடுத்துடலாம்.
லாஸ்ட் மினிட்டு இஃப்தார் டைமாக இருந்தால் கூட ஒரு உருளைக்கிழங்கு பஜ்ஜியோ முட்டை பஜ்ஜியோ சுட்டு கொடுத்துடலாம். பசங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ரெடி பண்ணி நான் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவாக நன்னாரி சர்பத்து தான். நன்னாரி சிரப்போட வீடியோ நான் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். பார்க்காதவங்க அந்த வீடியோவை போய் பார்த்து தெரிஞ்சு வச்சுங்க. இந்த மாதிரி ஆரோக்கியமான முறையில் வீட்டிலேயே செஞ்சு வச்சுக்க போகும்போது இது ஒரு சிறப்பான ரெஃப்ரெஷிங்கான ஒரு குளிர்பானமாக இருக்கும். எந்த ஒரு ஃபுட் கலரோ ப்ரிசர்வேட்டிவோ ஆட் பண்ணாத சிரப் இது. ட்ரை பண்ணுங்கள். அடுத்தது இதுக்காக பிசினும் சப்ஜாவும் தான் நான் ஊற போட்டுக்கிறேன். எல்லாருமே தூள் பண்ணியோ இல்லை பாட்டிலில் ஸ்டோர் பண்ணியோ எடுத்து வச்சுக்கிட்டு அன்னன்னைக்கு ஊற வச்சுக்குவாங்க. நோம்புக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி இந்த மாதிரி ஊற வச்சு நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம்னா ஜூஸு கரைக்கிற டைமில் நம்மளுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். டக்குன்னு ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டு அழகாக கரைச்சி சூப்பராக சர்வ் பண்ணிக்கலாம். அடுத்தது கடல் பாசி. கடப்பாசி நம்மளுக்கு இந்த மாதிரி தலைவாணி மாதிரி மெத்த மெத்தையாக வரும். நீள நீளமாக எல்லா கட்டி ஒரு நார் நாராக இருக்கும். இதை குட்டி குட்டியாக கட் பண்ணி ஒரு பிளெண்டரில் கொடுத்து ஒன்றுக்கு ரெண்டாக அரைச்சி ஒரு கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னாக்கா அடிக்கடி நம்ம இஃப்தாருக்கு கடப்பாசி காய்ச்ச போகும்போது இது ரொம்ப ஒரு யூஸாக இருக்கும். சட்டுன்னு காய்ச்சிடலாம், சீக்கிரமாக கரைஞ்சிரும், அதிக நேரம் எடுக்கணும்னு தேவையில்லை. இனி வரக்கூடிய காலங்களில் புது மாதிரியான கடப்பாசி ரெசிபிஸ்லாம் என்னுடைய சேனலில் அப்லோட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இந்த மாதிரி அரைச்சி ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன். அடுத்தது தேங்காய். இது ஒரு சூப்பரான ஐடியா. இதை கண்டிப்பாக ஒரு பத்து நிமிஷம் மெனக்கட்டு செஞ்சு வச்சுக்கோங்க. நான் ஒரு தேங்காவை ஐம்பது கிராம் பாதம் பருப்போட நல்லா மைத்தால் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிட்டு வந்துடுறேன். இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ஐஸ் ட்ரேயில் இதை ஸ்டோர் பண்ணி ஃப்ரீசரில் வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஐஸ் ட்ரே உங்கள்கிட்ட இல்லைன்னா கூட உங்கள் வசதிக்கு எப்படி உங்களுக்கு ஐடியா இருக்கோ அந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுங்க. ஒரு சின்ன பாலித்தீன் கவரில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி குட்டி குட்டி பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். இதை நல்லா ஃப்ரீஸ் பண்ணி ஐஸ் க்யூப்ஸாக எடுத்து வச்சுக்கணும். இப்போ இதை நல்லா நான் வந்து ஃப்ரீஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இந்த மாதிரி ஃப்ரீஸ் ஆனதுக்கப்புறம் இது எவ்வளோ அழகாக ரிமூவ் பண்ண வருதுன்னு பாருங்கள். இது உருகுறதுக்கு முன்னாடி நல்லா ஒரு ஏர்டைட்டான பாக்ஸில் போட்டு திருப்பி ஃப்ரீசர்லேயே ஸ்டோர் பண்ணி வச்சுங்க. கீரை ஆக்கும் போதும் சரி, இறைச்சி கோழின்னு எது ஆக்க போகும்போதும் இதில் ஒரு க்யூப்ஸை எடுத்து போட்டுக்கிட்டால் அல்டிமேட்டாக இருக்கும். இல்லாமல் பட்டாணி உரித்து வச்சுக்கிறது, மல்லி புதினா ஆஞ்சி வச்சுக்கிறது, கருவேப்பிலை கிளியர் பண்ணி வச்சுக்கிறது, இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சுக்கிறது, இந்த மாதிரி டிப்ஸ்கள்லாம் எல்லாருமே சொல்லியிருப்பாங்க. நம்ம எல்லாம் செஞ்சுக்கிட்டு தான் இருப்போம். ஜீரகம் மிளகுலாம் வீட்டிலையே நீங்கள் திரித்து வச்சுக்கிறவங்களா இருந்தால் அந்த மாதிரி வறுத்து அரைச்சி வச்சுங்க. உங்களுக்கு என்னென்ன மாதிரியான டிப்ஸ்கள்லாம் இருந்தால் யூஸ் ஆகுங்கிற மாதிரி பார்த்து சேர்த்து வச்சுக்கோங்க. அடுத்தது புளி பேஸ்ட்டு. ஒரு அல்டிமேட்டான ரெசிபி இது. அரை மணி நேரம் மெனக்கெட்டு இதை நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா நான் அடித்து சொல்லுவேன், ரமலான் நாளையில் உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் இதுக்காக ஃப்ரெஷ்ஷான புளி நார் கொட்டை இல்லாததாக பார்த்து குக்கரில் சேர்த்து அரை கிலோ புளிக்கு முக்கால் லிட்டர் தண்ணி ஊற்றி மூணு விசில் கொடுத்து இந்த மாதிரி நல்லா குழைய விட்டு எடுத்து வச்சுக்கிறேன். இதோட கெட்டு போகாமல் இருக்கணுங்கிறதுக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூளும் ஒரு டேபிள் ஸ்பூன் உப்புத்தூளும் ஆட் பண்ணி நல்லா குழைய விட்டுக்கிறேன். இதை கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சி ஜாரில் கொடுத்து ஒரு கடாயில் சேர்த்து, ஏற்கனவே நம்ம முக்கால் லிட்டர் தண்ணி ஊற்றிருந்தோம். இப்போ ஒரு அரை லிட்டர் தண்ணி ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விட்டு ஆற விட்டு ஒரு கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு ரசமோ சாம்பாரோ தால்ச்சாவோ மீனானமோ எல்லாத்துக்குமே இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்பவுமே ஒரு டைம் சேவிங் ஐடியா இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். புளியை சூஸ் பண்ண போகும்போது மட்டும் நல்ல சூப்பரான புளியாக நார் இல்லாததாக சூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு பல்ப் ஆகிடும். இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டோம்னாக்கா நம்மளுக்கு மாத கணக்கில் இது யூஸ் ஆகும். புளியை வேக வைக்கிறதுனால அதில் வாசம் மாறிடும்னு பயப்பட வேணாம். இந்த புளியோட மீதம் இருந்த பல்பில் தான் நான் இன்றைக்கி ரசம் காய்ச்சிருந்தேன். அந்த ரசமுமே என்ன ஒரு டேஸ்ட்டாக என்ன ஒரு சுவையாக இருந்துச்சுங்கிறத நீங்களே பாருங்கள். எந்த அளவில் புளி எடுக்கிறோமோ அதே அளவுக்கு நமக்கு பேஸ்ட்டு கிடச்சிரும். அடுத்தது புளி சம்பால். நோன்பு கஞ்சி வீடியோவில் இந்த ரெசிபி நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். இதை உங்களுக்கு டைம் இருந்தால் அவசியம் செஞ்சு வச்சுங்க. மேகிக்காக இருக்கட்டும், எங்கள் வீட்டிலலாம் பிரியாணிக்கு எல்லாத்துக்குமே இதை முன்கூட்டியே தயார் பண்ணி வச்சுக்குவாங்க. இது ஒரு அல்டிமேட்டான ரெசிபி. நெக்ஸ்ட்டு வந்து கஸ்டர்ட் பவுட்ரு தான். இந்த கஸ்டர்ட் பவுட்ரு நம்ம வீட்டில் இருந்துச்சுனாக்கா டக்குன்னு ஒரு டெசர்ட் ஈஸியாக செஞ்சிடலாம். இதுக்காக ஒரு கப்பு கார்ன்ஃப்ளவரு, அரை கப்பு பால் பவுடரு, ஒரு டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸு, கொஞ்சமாக ஒரு பிஞ்சு மஞ்சத்தூள் போட்டு நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கிறேன். இதை ஒரு ஏர்டைட் பாக்ஸில் சேவ் பண்ணி வச்சுக்கலாம். வீடியோவில் உங்களுக்கு கலர் தெரியணுங்கிறதுக்காக நான் கொஞ்சம் கொஞ்சம் கரைச்சி காட்டுறேன். இது இருந்துச்சுனாக்கா நம்ம சட்டுன்னு கஸ்டர்ட் புட்டிங் எது வேணாலும் செஞ்சுக்கலாம். காய்கறி சில்கா இது எத்தனை பேர் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்கன்னு தெரியலை. ரெசிபி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கேரட், கேபேஜ், பீன்ஸு, பீட்ரூட்டு, வெள்ளரிக்காய், மாங்காய், சின்ன வெங்காயம், ஒரு பத்து பல் பூண்டு, அஞ்சு பச்சை மிளகாய், எலுமிச்சப்பழம். இது அளவுகள்லாம் தேவையில்லை. உங்களுக்கு விருப்பமான காய்கறிகளை தேர்ந்தெடுத்துங்க. இதையெல்லாம் கழுவி சுத்தம் பண்ணி குட்டி குட்டியாக கட் பண்ணி ஒரு ஜாரில், கண்ணாடி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு பாட்டில் வினிகரும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் உப்பும் சேர்த்து ஒரு மூணு நாளைக்கு வெயிலில் வச்சு எடுத்தால் சூப்பரான சில்கா ரெடி ஆகிடும். நபிகள் நாயகம் சில்கா இல்லாத வீடு குழம்பு இல்லாத வீடாக ஆகாதுன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. நோன்பு காலங்களில் இரவு நேரங்களில் உட்காந்து நம்ம காய்கறிகள் வெட்டி சமைச்சு சாப்பிட முடியாது அப்படிங்கிறதுக்காக நம்ம பெரியவங்கள்லாம் எவ்வளோ அழகான ஒரு ஏற்பாடு நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். நோன்பு வர ஒரு வாரத்துக்கு முன்னாடி எங்கள் வீட்டில் இதை தயார் பண்ணி வச்சுக்குவோம். இந்த ரமலானுக்கு நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சஹர் நேரத்தில் சாப்பிடக்கூடிய உணவோடு இதை சேர்த்துக்கிட்டால் அல்டிமேட்டாக இருக்கும். எளிமையான பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான டிப்ஸ்களை நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு எது யூஸ்ஃபுல்லாக இருக்குதுங்கிறத கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. நீங்கள் என்னென்ன மாதிரிலாம் ரெடி பண்ணி வச்சுக்குவீங்கிறதும் எனக்கு அவசியம் தெரியப்படுத்துங்க. இந்த மாதிரி இதை நல்லா குலுக்கி விட்டு ஒரு லேசான காட்டன் கிளாத்தில் கட்டி மூணு நாளைக்கு ரெண்டு மணி நேரம் வெயிலில் வச்சு எடுத்தால் சூப்பரான சில்கா ரெடி ஆகிடும்.
எப்படி வந்திருக்குதுங்கிற ரிசல்ட்டையும் நான் வரக்கூடிய வீடியோஸில் அப்லோட் பண்ணுறேன். கூடுமான வரையும் உங்களுக்கு பிடிச்சமான ரெசிபீஸ்லாம் நான் அப்லோட் பண்ணுறேன். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.